கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அரிய வாய்ப்புக்காக, சந்தர்ப்பத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கடந்த ஒளிப்பதிவுகள் வாயிலாக நாங்கள் திருச்சபையினுடைய முக்கியத்துவத்தை குறித்தும் திருச்சபை கூடுகையின் முக்கியத்துவத்தை குறித்தும், நாங்கள் திருச்சபை கூடி வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்கள், மாற்றங்கள் நட நடைபெறும் என்பதை குறித்தும் கர்த்தருடைய வசனத்திலே இருந்து கர்த்தருடைய வசனத்தை ஆதாரமாக கொண்டு நாங்கள் தியானித்து கொண்டு கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்றைய நாளிலும் கூட அதனுடைய தொடர்ச்சியாக பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கின்ற ஒரு வசனத்தின் வாயிலாக ஒரு புதிய காரியத்தை உங்களோடு சேர்ந்து தியானிக்கலாம், உங்கள் மத்தியிலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகின்ற ஒரு வார்த்தை இருக்கின்றது. அந்த வசனத்திலே இருக்கின்ற சில சொற்களை அடிப்படையாக கொண்டு இந்த வேத தியானம் இருக்க போகின்றது. அந்த வசனத்தை நாம் முதலாவதாக வாசிப்போம். தொடர்ந்து அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கற்றுக்கொள்ளுவோம். கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, யாக்கோபு புத்தகம் சொல்லுகிறது போல நாங்கள் வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, நாம் அவைகளின்படி வாழுகிறவர்களாய், அவர்கள் அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்துகிறவர்களாய், அவைகளை கடைபிடிக்கின்றவர்களாய் நாம் மாறும்படிக்கு தேவன் விரும்புகின்றார். அதனாலேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு ஏழாம் அதிகாரத்திலே பேசும் பொழுது அந்த மலைப்பிரசங்கத்திலே இரண்டு வீடுகளை குறித்து பேசிய காரியம் அங்கே காணப்படுகிறது. அந்த உவமை, அந்த உவமையின் வாயிலாக அவர் அந்த வீடுகளை குறித்து பேசிய காரியம் என்னவென்றால், நான் பேசுகின்ற இந்த வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனே கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே நாம் இன்றைய நாளிலே நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கை கன்மலையின் மேல் அமைக்கப்பட்ட வீட்டுக்கு ஒப்பாக இருக்கின்றதா, அல்லது மணலின் மீது கட்டப்படுகின்ற அல்லது கட்டப்பட்டிருக்கின்ற வீட்டிற்கு ஒப்பாக இருக்கின்றதா என்பதை நாம் நிதானித்து சோதித்து பகுத்தறிவினாலே பகுத்தாராய்வதன் மூலமாக நாம் கண்டுபிடிப்போம். முதலாவதாக அப்போஸ்தலர் நடபடிகள் இருபது இருபத்தி எட்டு அந்த வசனத்தை நாம் வாசித்து இன்றைய நாளிலே தியானிப்போம். இந்த வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். இந்த வசனத்தின் வாயிலாக அப்போஸ்தலனாகிய பவுல் தேவ ஆவியானவரினாலே வழிநடத்தப்பட்டு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், திருச்சபையை தேவன் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே சம்பாதித்திருக்கின்றார். ஏன் இந்த வசனத்தை நாம் தியானிக்க வேண்டி இருக்கின்றதென்றால், இன்றைக்கு சில திருச்சபைகளிலே ஆஹ் போதகர்கள் நினைக்கிறார்கள், இந்த திருச்சபை, இந்த இந்த சபை எனக்கு சொந்தமானது, இது என்னுடைய சபை, இது உங்களுடைய சபை என்று பிரித்து பேசுகின்ற காரியம் கிறிஸ்தவ சமுதாயத்திலே, கிறிஸ்தவ உலகத்திலே இன்றைக்கு காணப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். அல்லது சில திருச்சபைகளிலே, ஆங்கிலத்திலே மெயின் லைன் சர்ச்சஸ் என்று சொல்லுவார்கள், அங்கே கமிட்டி, அதாவது அங்கே ஆலோசனை சங்கம் என்று சொல்லி ஒரு சங்கம் இருக்கிறது. அந்த ஆலோசனை சங்கத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த திருச்சபைக்கு யார் போதகராய் இருக்க வேண்டும், யார் போதகராய் இருக்கக்கூடாது என்பதை தீர்மானிப்பார்கள். இன்றைக்கு திருச்சபைகளை எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு தேசத்திலே, ஒரு நாட்டிலே, உலகத்திலே இருக்கிறது போல டெமோக்ரஸி, அப்படியான காரியங்கள், ஜனநாயக கொள்கையெல்லாம் இன்றைக்கு திருச்சபைகளுக்குள்ளே வந்து தேவனுடைய மகிமை, தேவத்துவம், தேவனுடைய வசனம், தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான காரியங்கள் என்று அகற்றப்பட்டிருக்கின்றதை நாம் பார்க்கலாம். இந்த வசனத்தின் ஆதாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது திருச்சபையானது, திருச்சபை என்று சொல்லுவது அந்த கட்டடம் அல்ல, அந்த கட்டடத்திலே இருக்கின்ற தேவனாலே அழைக்கப்பட்ட, ரட்சிக்கப்பட்ட, அவருடைய சொந்த இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட, அவர் விடுதலை கொடுத்த அந்த ஜனங்களே ஆகும். இந்த ஜனங்கள் எந்த மனிதனுக்கும் சொந்தமானது அல்ல, எந்த ஒரு டினோமினேஷனுக்கும், அதாவது எந்த ஒரு சபை பிரிவுக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. இந்த திருச்சபை ஜனங்கள், இந்த திருச்சபை யாருக்கு சொந்தமானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது என்றால் அது தேவனுக்கு சொந்தமானது. ஏனென்றால் அவர் தம்முடைய குமாரனுடைய இரத்தத்தை இந்த பூமியிலே சிந்த கொடுத்து அவர் திருச்சபையை அவர் ஆதாயம் செய்திருக்கிறார், வாங்கி இருக்கின்றார். நம்முடைய குடும்பங்களிலே நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய தகப்பனார் மிகவும் கடினமாக உழைத்து பிள்ளைகளுடைய எதிர்காலத்திலே பிள்ளைகள் நல்லா நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக சொத்துக்களை, பணங்களை அவர் சேர்த்து வைப்பது உண்டு.
ஆஹ், தகுந்த வயது வரும் பொழுது அந்த பிள்ளைக்கு அந்த காரியத்தை அவர் பிரித்து கொடுக்கின்றார். அந்த பொருட்களை, அந்த சொத்தை, அந்த பணத்தை அந்த பிள்ளை வீண் விரயமாக்கும் பொழுது அந்த தகப்பனாருடைய இருதயம் எவ்வாறு இருக்கும்? பரிசுத்த வேதாகமத்திலே கூட ஒரு சம்பவத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உவமைகளாக பேசுகிறதை பார்க்கலாம். அதுதான் மூத்த குமாரன் இளைய குமாரனுடைய கதை. இந்த கதையிலே இளைய குமாரன் தனக்கு சொந்தமான, தனக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த சொத்தை தகப்பனாரிடத்திலே பெற்றுக்கொண்டு அவன் தகப்பனாரை விட்டு புறப்பட்டு போய் அவன் அந்த சொத்தை, அந்த பணத்தை, அவனுக்கு கொடுக்கப்பட்ட சகல சம்பத்துக்களையும் அவன் வீணடிக்கிறதை நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது வாயினாலே பேசின இந்த கதையை நாங்கள் பார்க்கலாம். அவன் எல்லாவற்றையும் இழந்தவனாய் அந்த நி-, அந்த சூழ்நிலையிலே அவனுடைய நிலைமை மிகவும் மோசமான பொழுது அவன் சிந்திக்கின்றான், இதை விட, இந்த மோசமான நிலையை விட என்னுடைய தகப்பனாருடைய வீட்டிலே இருக்கின்ற வேலைக்காரனாக நான் வாழ்வது எவ்வளவு நல்லவென்று. அதே போலதான் இன்றைக்கு திருச்சபையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சிலுவை மரணத்தின் மூலமாக, அவர் சகித்து கொண்ட அவமானங்களின் மூலமாக, அவர் சகித்து கொண்ட ஆ, சகலவிதமான பாடுகளின் மூலமாக, அவருடைய சொந்த இரத்தத்தின் மூலமாக அவர் அதை வாங்கியிருக்கிறார். அவர் அதை சம்பாதித்திருக்கின்றார். மிகவும் கடினப்பட்டு அதை சம்பாதித்திருக்கின்றார். இன்றைக்கு நாம் விசுவாசிகள், தேவனுடைய ஜனங்கள் சிந்தித்து பார்ப்போம். இந்த ஒளிப்பதிவை பார்க்கிற நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நாம் திருச்சபை கூடுகையை, திருச்சபையிலே ஆ, நாங்கள் போய் அங்கே செய்ய வேண்டிய சில உதவிகள், பணிகள், இவைகளை நாங்கள் எப்படி நாங்கள் பார்க்கிறோம்? எங்களுடைய திருச்சபை அல்ல இது, அது அந்த போதகருடையது, நாங்கள் ஏன் இதை செய்ய வேண்டும் என்று சிந்திக்கின்றோமா? திருச்சபையிலே நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் நீங்கள் போதகருக்கு செய்யவில்லை, எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் செய்யவில்லை, நீங்கள் கர்த்தருக்கு செய்கிறீர்கள். ஏனென்றால் அந்த திருச்சபையின் சொந்தக்காரர் தேவனாய் இருக்கிறார். அதே போல போதகர்கள், இன்றைக்கு நாம் எப்படி செயல்படுகிறோம்? இது என்னுடைய திருச்சபை, இதிலே நான் தான் தலைவன், நான் எடுப்பதுதான் தீர்மானம் என்று தன்னிச்சையாக நாங்கள் செயல்படுகிறோமா? அல்லது நாம் தேவனுடைய திருச்சபை என்று சொல்லி நாங்கள் செயல்படுகிறோமா? இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்திருக்கிறார். நாம் எல்லோரும் கண்காணிகள், போதகர்கள் நாம் கண்காணிகள், நாம் சொந்தக்காரர் அல்ல. நாம் அந்த மந்தைகளை சரியான வழியிலே வழிநடத்த, அவர்களை பராமரிக்க, அவர்களை பிழையான வழிகளே போகாதபடிக்கு கண்காணிப்பதற்கு பரிசுத்தாவியானவர்களை கண்காணிகளாக ஏற்படுத்தி இருக்கின்றார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கின்றது. ஆகையினாலே எனக்கு பிரியமான என்னுடைய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஒளிப்பதிவை பார்க்கிற நீங்கள் திருச்சபை கூடுகையை, எப்படி பார்க்கிறீர்கள்? எவ்வாறு அதை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள்? எவ்வாறு திருச்சபை காரியங்களில் உங்களுடைய ஐக்கியம், உங்களுடைய ஈடுபாட்டை நீங்கள் காண்பிக்கிறீர்கள்? போதகர்களாய் இருந்தால் நீங்கள் எங்களுடைய திருச்சபை என்று பெருமை பாராட்டாதபடிக்கு, இது தேவனுடையது, நீங்கள் செய்கின்ற ஊழியம் கர்த்தருடையது, இந்த ஊழியத்தை உங்களுக்கு கொடுத்தவர் கர்த்தர், உங்களை கண்காணியாக அவர் வைத்திருக்கிறார். ஆகையினாலே முடிவு பரியந்தம் உண்மையும் உத்தமமும் உள்ளவர்களாய், தேவனுக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய், இந்த வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கின்றபடி அவருடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த சபையை அசட்டை பண்ணாதவர்களாய், சுய இரத்தத்தை காலிலே போட்டு மிதித்து அவமதிக்காதவர்களாய், பயபக்தியோடும் தேவனுடைய வசனத்தின் அடிப்படையிலே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள், உங்கள் பணிகளை நீங்கள் செய்யுங்கள். கர்த்தருடைய திருச்சபையிலே ஐக்கியமாயிருங்கள். திருச்சபை கூடுகையை புறக்கணிக்காதீர்கள். நீங்கள் திருச்சபை கூடுகையை புறக்கணிக்கும் பொழுது நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை காலிலே மிதிக்கிறீர்கள், தேவனை புறக்கணிக்கிறீர்கள். அப்படியான ஒரு காரியத்தை தான் நீங்கள் செய்கின்றீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இந்த வசனத்தின் வாயிலாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் பேசுவாராக. God bless you.